நிறைய பேர் திறமைசாலிகளா இருக்காங்க. ஆனா ஒரு சிலரால மட்டும்தான் அவங்க ஃபீல்டுல சாதிச்சு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுது. ஏன் அவங்களால மட்டும் அது முடியுது? இந்த கேள்விக்கு பதில் சொல்ற ஒரு புக்கை தான் இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக் தான் influence the psychology of persuasion. இதை எழுதின ஆத்தரோட பேரு ராபர்ட் பி சியால்டினி. இந்த ஆத்தர் சைக்காலஜில பிஹெச்டி பண்ண ஒரு ப்ரொஃபசர். இவர் இன்ஃப்ளூயன்ஸ் அட் ஒர்க் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட பிரசிடென்ட்டும் கூட. அந்த கம்பெனி மூலமா எத்தனையோ சாதனையாளர்களை உருவாக்கி இருக்காரு. சோ இந்த புக்ல அவர் சொல்லியிருக்க எதுவுமே நேம் ஷேக்குக்கு சொன்ன பாயிண்ட்ஸ் கிடையாது. அதனால இந்த ரிவ்யூவை முழுசா பாருங்க, உங்களுக்கு தேவையான நிறைய பாயிண்ட்ஸ் இதுல இருந்து கிடைக்கும். முதல்ல இந்த கேள்விக்கு பதில பார்ப்போம். எத்தனையோ திறமைசாலிகள் இருந்தும் ஏன் ஒரு சிலரால மட்டும் ஒரு துறையில சாதிச்சு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியுதுங்கிற இந்த கேள்விக்கான பதில